வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிமுகக்கும் விஜய்க்கும் இடையில கூட்டணி இருக்கா இல்லையா? ஒரு பக்கம் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவினர்கிட்ட ரொம்பவே நெருக்கம் காட்டக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. ரொம்ப குறிப்பா அதுவரை பாஜகவோட ஒட்டுமில்ல உறவும் இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக மட்டும்தாங்க எங்களுக்கு எதிரி, திமுக வீழ்த்துறதா எங்க லட்சியம் அப்படின்னு பேசியிருந்தார். அப்ப பாஜகவுக்கான ஒரு வாசலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திறந்தே வச்சிருக்காரு அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அண்மையில கோயம்புத்தூர்ல நடந்த SP Velumani, அதாவது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், அதிமுகவுடைய மிக மூத்த தலைவர்கள்ல ஒருவர், இன்னும் சொல்ல போனா கொங்கு மண்டலத்துல ரொம்ப குறிப்பா கோயம்புத்தூர் மாவட்டத்துல மொத்தம் இருக்கக்கூடிய 10 சட்டமன்ற தொகுதிகள்லையும் அதிமுகவை 9 இடங்கள்லையும் பாஜகவை ஒரு இடத்துலயுமே 10 இடங்கள்லயுமே ஜெயிக்க வைத்தவர். இப்படி ஏராளமான பெருமைகளுக்கு சொந்தக்காரர் SP Velumani. அவருடைய இல்லத்தினுடைய அந்த திருமண நிகழ்வுக்கு பாஜகவினுடைய அண்ணாமலை உட்பட பல மூத்த தலைவர்கள், பாஜகவினுடைய தலைவர்கள் வந்திருந்தாங்க. அந்த விழால கூட எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கல. இதுல இருந்து 2 நாட்கள் கழிச்சு கொடிசியா மைதானத்துல நடந்த அதிமுகவுக்கென்று பிரம்மாண்டமாக அவர் நடத்தின SP Velumani நடத்தின அந்த விழால CP Radhakrishnan, இன்றைக்கு ஆளுநராக இருக்கக்கூடியவர், பாஜகவினுடைய முன்னாள் எம்பியா இருந்தவர், மத்திய அமைச்சராக இருந்தவர், கோயம்புத்தூர் மண்ணை சேர்ந்தவர், அந்த CP ராதாகிருஷ்ணனோடு ரொம்ப நெருக்கமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருந்தார். இன்றைக்கு காலையில சென்னையில் நடைபெற்ற ஒரு திருமணத்துல கூட ஹெச் ராஜா கிட்ட ரொம்ப நெருக்கமா பேசியிருந்தார். இதையெல்லாம் வைத்து அதிமுக பாஜக இடையில ஒரு இணக்கமான போக்கு உருவாயிருச்சு அப்படின்னு பார்க்கக்கூடிய பார்வை ஒரு பக்கம். அப்ப விஜய் கூட்டணிக்குள்ள வரமாட்டாரா? அதிமுக விஜய் சேர மாட்டாங்களா? ஒருவேளை அதிமுகவும் விஜயும் சேர்ந்தாங்கன்னா 2011 சட்டமன்ற தேர்தலில் எப்படி திமுகவுக்கு ஒரு நிலை ஏற்பட்டுச்சோ, அதாவது எதிர்கட்சி தலைவர் இருக்கை கூட கிடைக்காம ஆக்குச்சோ, அப்படி ஆக்கிட முடியும், ஒரு மாசான வெற்றியை பெற முடியும் அப்படின்னு நினைச்சா, ஆனா வந்து விஜயும் அதிமுகவும் நெருங்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வி மிக முக்கியமானது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை அவருடைய மன ஓட்டத்துல பாஜகவை விட மிக முக்கியமான சாய்ஸா, மிக முக்கியமான நண்பனா அவர் நினைக்கிறது விஜய் தான். விஜய் அதிமுக பக்கம் கொண்டு வரதுக்கான அசைன்மெண்ட்கள் சில இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அவங்க தொடர்ந்து கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க கரைச்சிக்கிட்டே இருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படிங்கிறது தெரியல. ஆனா விஜய் தரப்புல இருந்து இதுக்கு ஒரு டிமாண்ட் வச்சாங்களாம். இந்த டிமாண்ட் வச்சது வேற யாரும் இல்ல, ஆதவ் அர்ஜுனா. விசிகால இருந்தவர், விசிகால மிக முக்கிய பொறுப்புகள்ல இருந்தவர், ஐபேக் நிறுவனத்தோட சேர்ந்து தேர்தல் வேலை பார்த்தவர், திமுகவினுடைய வெற்றிக்கு பாடுபட்டவர், திமுகவோட கொள்கை முரண் ஏற்பட்டவர். சோ அவரை பொறுத்தவரை திமுக தான் பொது எதிரி, திமுகவை வீழ்த்தணும்னா விஜய் தனியாக நின்று வீழ்த்தி விட முடியாது. அப்ப விஜயும் அதிமுகவும் அணி சேர்ந்தா திமுகவை வீழ்த்தி விட முடியும் அப்படிங்கிறதா அவருடைய மதிப்பீடா இருக்கு. சரி, அதுக்காக அவர் என்ன வகையான காய் நகர்த்தல்களை செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் முழுக்க முழுக்க அதை வந்து இவர்கிட்ட பேசியிருக்காரா, விஜய் கிட்ட நம்ம அதிமுகவோட போலாம் தப்பு இல்லை அப்படின்னு. அதே நேரத்துல விஜயை ரொம்ப பலவீனமா அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு போய் விடுறதுலையும் ஆதவ் அர்ஜுனாக்கு உடன்பாடு இல்லையா. அதற்காக அவர் என்னன்னா விஜய்க்கு கேட்ட சீட்டுகளோட எண்ணிக்கை தான் எடப்பாடி பழனிசாமி தரப்ப ரொம்பவே ஜர்க்காக வச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
அவர் கேட்ட சீட்டுகளோட எண்ணிக்கை 80. 80 தொகுதி கேட்கறீங்க, 80 வேட்பாளர்கள் இருக்காங்களா? கட்சியில எல்லாம் இளைஞர்களா இருக்காங்க, மாவட்ட செயலாளர்களா நீங்க போட்டிருக்கவங்க கூட யாருமே அறிமுகம் இல்ல, உள்ளூர்ல மக்களோட டையப் இல்ல, பெரிய போராட்டங்கள் எதுவும் நடத்தல, ஆட்சிக்கு வரணும்னா நீங்க 80 சீட்டு எங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா தரப்புல இருந்து சொல்லப்பட்டதா சொல்லப்படுது. அதே நேரத்துல 80 சீட்டு மட்டும் எங்க டிமாண்ட் இல்ல, இன்னும் சில டிமாண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 80 சீட்டை கேட்டவொடனே வியர்த்து போன எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு இன்னும் டிமாண்ட் இருக்கா, அது என்ன அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கிடையில தான் குறுக்க கட்டையை போட்ட அதிமுகவோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கிற தொகுதிகள் 234, அதுல நீங்க 80 தொகுதின்னு கேட்கறது சற்று ஏறக்குறைய 40% தொகுதிகளை கேட்கறீங்க. வேற கூட்டணிக்குள்ள நாங்க மற்ற கட்சிகளை கொண்டு வரணும், மற்ற கட்சிகளை கொண்டு வந்தா அவங்களுக்கு 30-40 சீட்டு கொடுத்தா நாங்களே ஒரு 100 சீட்டு 120 சீட்டு தானே நிக்க முடியும், அப்புறம் எப்படி தனிப்பெரும்பான்மை கிடைக்கும்? அது அம்மாவுடைய காலமும் இல்ல, அம்மா இருந்தாங்கன்னா எல்லாரும் ஓட்டு போட்டிருப்பாங்க, அது வேற வகையான பாலிடிக்ஸ். இந்த பாலிடிக்ஸ் காலத்துல 80 சீட்டுங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு, கொஞ்சம் குறைச்சிக்கங்க அப்படின்னாங்க. இல்ல இல்ல 80 சீட்டு ஷுவரா தாங்க, அது மட்டும் இல்லாம 5 அமைச்சர்கள் எங்களுக்கு தரணும், தமிழகத்துல அது முக்கியமான துறைகளான பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட சில துறைகளையும் குறி வச்சு இந்த துறைகள்லாம் நீங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டோன்னே உண்மையிலே இந்த பேச்சுவார்த்தை டிசம்பர் வரைக்கும் போகும், அதற்கிடையில எடப்பாடி பழனிசாமி தரப்பு பேசுவாங்க, முதல்ல 80 கேட்டாதானே ஒரு 40 சீட்டு தருவாங்கிற மனநிலையில தான் அவங்க 80 கேட்கறாங்க அப்படின்னு அதிமுக தரப்போம், இல்ல இல்ல 80 கேட்போம், நாங்க 80ல தான் நிப்போம் அப்படின்னு தவெக தரப்பும் நம்பிட்டு இருக்காங்க. இது ரெண்டுக்கும் இடையில எடப்பாடி பழனிசாமி ஒரு நல்ல ட்விஸ்ட் வைக்கிறாரு, பாஜகவினரிடம் நெருக்கம் காட்டுறாரு. அது எதுக்குன்னா கட்சியையும் தன்னுடைய தலைமைத்துவத்தையும் காப்பாத்திக்கிறதுக்கு பாஜகவினுடைய தயவு தேவை. சோ கடைசி வரைக்குமே பாஜக ஒரு ஸ்கோப் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதே நேரத்துல தவெகவோட உடன்பாடு ஏற்பட்டுச்சுன்னா அவர் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி தான் போவாரு. ரொம்ப குறிப்பா விஜயுடைய கூட்டணிக்குள்ள அவர் இணையறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. விஜய் அவருக்கு கீழே வந்துட்டாருன்னா 80 சீட்டு கொடுத்தாலும் கூட அது ஒரு வெற்றி கூட்டணியா தான் இருக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடிய அதிமுகவுடைய நிர்வாகிகள் இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதிமுக பாஜகவோட போக வாய்ப்பு இருக்கா? தமிழக வெற்றி கழகத்தோட போக வாய்ப்பு இருக்கா? எந்த கட்சிக்குள்ள போய் அதிமுக லீடு எடுக்க போது, அதிமுக தலைமை தாங்க போகுதுங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.